தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். கோடி ரூபாய் செலவில் ஐரோப்பா செல்ல முற்பட்ட ஈழத்தமிழ் இளைஞனுக்கு நேர்ந்த பரிதாபம் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் தடவை வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். நேற்றைய தினம் ஐரோப்பிய நாடொன்றுக்கு செல்வதற்காக கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு இளைஞன் ஒருவன் சென்றிருக்கிறார். விமான நிலையத்தினுடைய அனுமதியை முடிச்சு கொண்டு செல்லுற நேரம் விமான நிலையத்தில் குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் வந்து சந்தேகத்தின் பேரில் வந்து இந்த இளைஞனை வந்து பரிசோதனை செய்கிறார்கள். அந்த பரிசோதனையில் இவர் வந்து போலி கடவுச்சீட்டு மற்றும் போலி விசா வைத்திருப்பதாக அவர்களுக்கு தெரிய வருகிறது. இதன் அடிப்படையில் அந்த இளைஞன் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளை வந்து அவர்கிட்ட மேற்கொள்கிறார்கள். அந்த விசாரணைகளின் போது சில அதிர்ச்சியான உண்மைகள் வந்து வெளிவருகிறது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர் போலி விசா வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறார். இவர் வந்து ஒரு ஐரோப்பிய நாடொன்றுக்கு செல்வதற்காக முதல்ல போய் இத்தாலி நாட்டில் இறங்கிட்டு அதன் பிற்பாடு ஒரு ஐரோப்பிய நாட்டுக்கு செல்றதுக்காக இவர் வந்து பிளான் பண்ணியிருந்திருக்கிறார். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் இந்த போலி விசாவை குத்துறதுக்காண்டி கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா பேரம் பேசியிருக்கிறார். அதாவது இவர் இத்தாலியில் போய் இறங்கினா பிற்பாடு ஒரு முகவருக்கு வந்து 1 கோடி ரூபாய் கொடுப்பதாக பேரம் பேசியிருக்கிறார். ஏற்கனவே அந்த முகவரை அணுகி எனக்கு நீங்கள் போலி விசா ஒன்றை ஏற்பாடு செய்து தந்தீங்கன்னு சொன்னால் நான் இத்தாலிக்கு போன பிறகு அந்த 1 கோடி ரூபாய் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுவேன் என்ற மாதிரி இவர் சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் இந்த நபர் வந்து நேற்றைய தினம் வந்து கட்டுநாயக்க விமானத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை காலத்தில் இலங்கையிலேருந்து வெளிநாடுகளுக்கு போகிறாக்கின்ற எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அதோட வந்து நிறைய பேர் வந்து போகாமல் இடையிலே நிற்கிறார்கள். அதோட சில முகவர்கள் வந்து பணத்தை வேண்டி ஏமாற்றார்கள். அந்த வகையில் இவரும் வந்து இத்தாலிக்கு போன பிறகு 1 கோடியை தாரன் என்று ஒரு டீல் பேசி இப்போ வந்து விமான நிலையத்தில் மாட்டுப்பட்டிருக்கிறார் என்று தான் சொல்லணும். முக்கியமாக இந்த இளைஞன் வந்து 1 கோடி ரூபாயை வந்து அந்த முகவர்களுக்கு இன்னுமே கொடுக்கல என்று சொல்கிறது ஒரு நல்ல விஷயம் என்று தான் சொல்லணும். என்று சொன்னால் 1 கோடியை இழந்து கடைசியாக வெளிநாட்டுக்கு போகாமலும் இந்த இளைஞன் இருந்திருப்பார். ஆனால் வந்து இப்போ வந்து அவருடைய பணம் வந்து தப்பிட்டு என்று தான் சொல்லணும். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறான சம்பவங்கள் வந்து நாட்டில் அதிகரித்து கொண்டிருக்கு. நாங்கள் வந்து முக்கியமாக அவதானமாக இருக்கணும். ஒரு வெளிநாட்டுக்கு செல்கிறோம்னு சொன்னால் ஒரு சரியான பாதையை தேர்ந்தெடுக்கணும் என்பதுதான் எல்லாருடைய வேண்டுகோள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த இத்தாலிக்கான போலி விசா வந்து எவ்வாறு இவர்கள் களவாக வந்து பெற்றுக்கொண்டார்கள் என்பது தொடர்பாக இந்த குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் இந்த இளைஞனை வந்து கட்டுநாயக்க குற்ற புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். மேலதிக விசாரணைகளை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கொண்டு தான் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.